ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது உலர் திராட்சையை பற்றி பார்ப்போம். உலர் திராட்சையில் எல்லா சத்துக்களும் உள்ளது என்றே சொல்லலாம். இதில் அதிக அளவு ஆற்றல், ஊட்டச்சத்துக்கள், தாது உப்புக்கள் ஆகியவை அடங்கியுள்ளன. மேலும் இதில் பல ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்து உள்ளதால் மலச்சிக்கல், இரத்த சோகை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிக்கிறது. உலர் திராட்சையில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது நீரில் கரையாத சுருங்கிய நிலையில் உள்ள நார்ச்சத்து. வயிற்றுக்குள் சென்றதும் நீரை உறிஞ்சிவிடும். இதனால் சிறுகுடலில் தங்கிய உணவுப் பொருட்களை இயற்கையான முறையில் வெளியேற்ற உதவும். நார்ச்சத்தானது வயிற்றில் உள்ள நீர்ச்சத்தை உறிஞ்சுவதால் வயிற்றுப்போக்கு பிரச்சனைக்கு இயற்கையான முறையில் தீர்வு அளிக்கிறது. விளையாட்டு வீரர்கள் கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பெற விரும்புகிறவர்களுக்கு இது ஏற்ற உணவுப் பொருள். இதில் உள்ள கொலஸ்ட்ரால் உடனடியான ஆற்றலை தருவதால் உடல் எடையை அதிகரிக்கச் செய்கிறது. உலர் திராட்சையானது உடலுக்கு தேவையான வைட்டமின்கள், தாது உப்புக்கள், புரதம் போன்றவற்றை கிரகிக்க உதவுகிறது. இதில் உள்ள பாலிபினாலிக் ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் செல்களை எதிர்க்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதயத்தை பாதுகாக்கும் தன்மை உலர் திராட்சைக்கு உண்டு. இதில் அதிக அளவு பொட்டாசியம் தாது உப்பு இருப்பதால் இரத்த குழாய்களில் அழுத்தத்தை குறைத்து நிறைவாக உள்ளது. இது இரத்த செல்கள் உற்பத்திக்கு பெரிதும் உதவியாக இருப்பதால் இரத்த சோகைக்கான வாய்ப்பு குறைகிறது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.